ஏங்க தனி ஐலாண்டுங்க.
ஊருக்காக வாழும் மனிதன் தன்னை மறந்தான்.
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்ட மாதிரியா.
எல்லாருக்கும் சட்டை தான் வேக்கும் கோபிக்கு.
இப்போ சுரேசன் ஏதாவது டாபிக் எடுத்து பேசுவாங்க, அதை அப்படி ஃபாலோ பண்ணி நாங்களாம் பின்னாடி வந்துருவோம்.
வந்து Mekkarai அந்த இடம் வந்து யாருமே வந்தது கிடையாது. நாங்கள் மட்டும் தான் முதல் தடவை.
ஆல்ரெடி நிறைய பேர் வந்திருக்காங்க. This place already
was very amazing.
A B C D A B C D E F G I A மறந்துருச்சே.
Rasam please sit down.
Junior ஆர்டிஸ்டியா?
நாங்க 250 அவரை கூட்டு வந்திருக்கோம். இருந்தாலும் உட்காருங்க. சேக்காளினா என்ன? முதல்ல சேக்காளினா என்ன சொல்லுவீங்க ஐயா?
chekkali
என்றால் சேர்ந்து சேர்ந்து அலைபவர் chekkali என்பார்.
நண்பர்கள் நண்பர்கள் அன்பர்கள் நண்பர்கள் நண்பர்கள் நண்பர்கள்.
சகோதர
சில பேருக்கு சேனலை சேகரிப்புல சீக்காளி சோக்காளி, சீக்காளி சோக்காளி
chekkali. சுரேசனை என்னைய மறைச்சிட்டாரலா? அந்த அந்த படத்துல தான் தெரிய விட மாட்டேங்காங்க, இங்க இந்த பிரேம்லயும் தெரிய விட மாட்டேங்காங்க.
எனக்கு மட்டும் போன் மட்டும் ஒரு பாயிண்ட் இருக்கு வருது.
கொஞ்சம் பின்னாடி பாருங்க, அவர் என்னமோ போலதாரு.
அதாவது chekkali அப்படின்னா நண்பர்கள். கையை ஐயா கம்பு போட்டு
கம்பு போட்டு என்னது?
இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசாதீங்க,
பேட் வேர்ட்ஸ் பேசாதீங்க.
மன்னித்து விடுங்கள், நான் கொச்சையாக பேசவில்லை.
என்ன டாபிக் பேசுறதுனே மறந்து சேக்காளினா என்ன சொல்லுங்க?
நீங்க சொல்லுங்க.
chekkali என்றால்
என்ன ஆள விடுங்க.
சேக்காளினா என்ன அர்த்தம்?
சொல்லுங்க, chekkali என்றால் என்ன?
புல்லு பிடிங்கிட்டு இருப்பான்.
ஐயா chekkali என்றால் chekkali ஐயா ஐயா படுத்துங்க.
சரி நீங்க சொல்லுங்க, சேக்காளின்னா சொல்லுங்களேன்.
சேக்காளினா நாங்க தான் chekkali. chekkali என்றால் நண்பர்கள். நீங்க வேணா பாருங்க, எனக்கு இவங்கள்ட்ட வந்து வயசு கம்மி தான். இவங்களுக்கு எனக்கு 24 ஆகுது, மீதி எல்லாருக்குமே 25 தாண்டி.
ரைட்டு.
18 ஆகுது.
இப்போ தான் 12 பிறந்துருச்சு. நேற்று நைட்டு தான் கேக் ஓட்டணும்.
என்ன சீட்டு?
ஒரு புள்ளி.
என்ன ஏன்
என் பையன்
ஏன் சீட்டு? இதே மாதிரி சீட்டு என்ன கிடக்குமா? சீட்டு கிடைக்குன்னு தேடிட்டே இருந்தேன். சீட்டு
தேடி கிடைக்காது, Mekkarai வந்து கிடைக்காது.
சரி ரைட்டு. இப்போ நான் வந்து என்ன பேச வந்தேன்? வந்துரும்.
ஓகே
அவர்களே, உங்க கல்யாண வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கு?
முடிஞ்ச 2 மாசம் தான் ஆகுது. அதை பத்தி நான் சொல்றதை விட அதுல பல வருஷமா எக்ஸ்பீரியன்ஸ்ல இருக்க ஆளு
2 பேர் இருக்காங்க.
2 பேர் இருக்காங்க, சீனியர்ஸ் இருக்காங்க. அவங்க அவங்க வாழ்க்கையில என்னென்னலாம் இல்லற வாழ்க்கையில அனுபவிச்சிருக்காங்க.
அதாவது கல்யாண வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அதை பத்தி எனக்கு சொல்ல விருப்பம் இல்ல. அசோகே 2 பிள்ளைய பெத்தவரே வாங்க ஐயா. யோ வானவில் என்றால் நீங்க வேற எதுவும் தப்பா புரிஞ்சுக்கிட வேண்டாம். வானவில பாருங்க. இந்த மாதிரி இடம் பார்க்க வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Saravana's cottage, Chokkampatti Saravana cottage contact பண்ணுங்க.
தயவு செஞ்சு இதுக்கெல்லாம் வராதீங்க.
மேக்கரையில் டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர்ல கொடுப்போம்.
வானவில்ல பத்திலா வானவில்.
அதாவது வந்து ஒரு படத்தோட பேரை சொல்லிடுவேன், அதை வந்து நடிச்சு காட்டி அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்.
யார் ஃபர்ஸ்ட்? யார் யார் ஒரு டீம் பிரிக்கணும்ல. டீம்
டீம்லாம் வேண்டாம், எல்லாம் ஒரே டீம் தான். ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் வேலை பார்க்கணும். கண்ணாடியில சரி ரைட்டு,
நாம கிராஸ் ஆகணும் ரெண்டு வாட்டி.
ஆஹா டீம் இல்ல, டீம் சொல்லணும்ல நீங்க.
எல்லாரும் கீழே உட்காந்துருக்கணும், நடிச்சு காட்டணும். டீம் கிடையாது, எல்லாம் ஒரே டீம் தான்.
அதை எங்க குருநாதர்
ஆஹா, எல்லாம் டீம் பிரிச்சாதானே. எத்தனை பேர் இருக்கோம்?
ஏன்னா மூணு மூணு வேற பிரிச்சு விட்டா கரெக்டா இருக்கும்.
கரெக்டா 6 பேர் இருக்கோம்.
சரி, நான் கோபி சசி
சூர்யாவா? சூர்யா ஏங்க ஏன் திடீர்னு அண்ணன் ஹிந்தியில கிட்ட பேசுறாரு?
சத்யா, நான் கோபி சத்யா ராம்
ஓகே கோபி
ஏ நம்மளை தனியா பிரிச்சுட்டாங்க, வாங்க போவோம்.
அப்பொழுது Right, okay Tom.
நாங்க ஒரு நரிக்கொண்டோம். இவர் ஆலன், இவர் பில்லா, இவர் பேர் என்ன?
கடி கடி நல்லா நல்லா கடி.
கெட்ட வார்த்தைகள் பேசாதீங்க, யாரும் கெட்ட வார்த்தையை
அதை மட்டும் பிளாக் பண்ணிடும். மொட்டை மட்டை உனக்கு தெரியாது, சொட்ட மட்டை உனக்கு தெரியாது, என்ன மட்டை
சொட்ட மட்டை உனக்கு தெரியாது, எந்த பொட்ட மட்டை எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. யா அத்தா
தப்பெல்லாம் தப்பே இல்லை. காப்பிரைட்ஸ் வந்துடும்.
உட்காந்து இங்க நின்னு
காப்பிரைட் சொல்றதுக்கு வழிபக்காரு. ஒரு
தூரம் வாங்கயா.
எல்லா குரூப்லயும் ஒருத்தர் இருக்காரு. வந்துட்டா குரூப்ல போனை தூக்கிட்டு ஒருத்தர் போயிடுவாங்க. ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
IPhone iPhone.
SI sir, ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார் பாருங்க, இடத்த காமிக்க சொன்னார்.
எல்லாரும் நம்ம டீம் தனியா உட்காருங்க, தனியா தான் உட்காரணும்.
பேசும்போதுதான் எனக்கு
சாப்புத்திரி போடுவோம். ஃபர்ஸ்ட் டீம் யாரு ஃபர்ஸ்ட் வராங்க? டீம் லீடர் மட்டும் வாங்க. டீம் லீடர், இந்த டீம் லீடர், நானும் லீடர்.
கிடையாது.
எங்க டீம் லீடர் அந்த
தொண தொண தொண.
சப்போர்ட் ஆர்டிஸ்ட் அப்படி ஃபுல்லா வைங்க.
3 ஆட்டம் வருமா? ஒரு ஆட்டம் தானா?
அசோக்
சப்போர்ட்னா ரெண்டு விரல் தான் வைக்கணும்.
நான் தான் ஜெயிச்சது, நான் தான்.
ஜெயிச்சோம் ஜெயிச்சோம், நம்ம தான் ஜெயிச்சோம்.
சரி, ஜெயிச்சுட்டா என்ன அர்த்தம்?
என்ன செய்யணும்?
நாங்க ஃபர்ஸ்ட் படம் பேர் சொல்லுவோம், நீங்க நடிச்சு காமிக்கணும்.
நாங்க ஃபர்ஸ்ட் சொல்றோம், நீங்க நடிச்சு.
நீங்க உங்க டீம் கூட நீங்க சொல்லி நாங்க கண்டுபிடிக்கணும்.
அப்படி கிடையாது, நீங்க கண்டுபிடிக்கல இருட்டிரும். இதுதான் எங்க பிளான்.
நீங்க தானே ஜெயிச்சிருக்கீங்க.
நாங்க வந்து இப்போ உங்கள்கிட்ட வந்து நாங்க தான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லுவோம், நீங்க வந்து உங்க டீம்மேட் நடிச்சு காட்டணும்.
நீங்க தான் இப்ப நடிச்சு காட்டணும். படம் சொல்லுவாரு என்ன படம்னு, அதை வந்து நான் அவர்கிட்ட நடிச்சு காட்டுவேன், அவர் கண்டுபிடிப்பாரு.
ம் அதான் அதான்.
யோ பைத்தியம், அட பைத்தியம்,
அப்படி கிடையாது, சாரி, அப்படி கிடையாது.
திரும்ப கண்ணாடி வேற போட்டிருக்காரு.
வந்து தொலைடா. 49 பேர் இருக்கோம், ஆனா 50 பேரை சுட்டுதா இருக்கு.
ஏன்டா அறிவு கிட்ட நாய்களா வெடிக்கிறீங்க, அப்புறம் என்ன அங்கே அடிக்கிறீங்க?
எங்கே செல்கிறேன் நான்? நான் மழையில் காடுகள் தாண்டி வருகிறேன் நான்.
நம்ம டீமே கிடையாது. ரொம்ப
மாசா பண்ணலாம்டா.
டீம் மியூசிக் பாத்தீங்களா?
எங்கே செல்கிறேன்?
சரி, டீம் வேண்டாம்.
வேண்டாமா?
என்ன டீம் தான் நல்லா இருக்கும்.
டீம் தான் நல்லா இருக்கும்.
லாஸ்ட் வரைக்கும் கேம் விளையாட மாட்டோம்னு நினைக்கிறேன். ஏதோ நடக்க போகுது.
பேசியே கொண்டுருவாங்க.
சரி, அது கண்டுபிடிச்சிருவாங்க. இல்ல இல்ல
11 மணிக்கு ஆச்சு சொல்லுங்க.
வர வர வர, நான் கண்டுபிடிச்சிட்டேன். சரி ரைட்டு, போமா? ரெடியா?
கால் வருது இந்த போனுக்கு, ஒய்ஃப்னு கால் வருது.
ஏம்மா, நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன்.
யாரு போனுமே இது வரைக்கும் வரல. கரெக்டா
பயம் வந்துச்சு பாத்தீங்களா? ஒரு பயம். ஸ்லோ போல காட்டணும்.
இல்ல, நான் சொல்லி உங்க முகம் தான் தெரியுது.
நம்ம படமா?
புரியுதா என்ன அர்த்தம்? தப்பா விவசாயியா? பத்திரகாளியா? பேய் படமா? இன்னும் இப்ப வந்த படம் டிடி ரிட்டர்ன்ஸா?
எங்கே செல்கிறேன் நான்?
என்ன சொன்னாரு எனக்கு தெரியல. அவர் எப்படி என்ன
சரி, ரைட்டு, அடுத்து.
வந்து
நான் வந்து நெக்ஸ்ட் லெவல் சொன்னேன், நீங்க ரிட்டர்ன் டிடி நெக்ஸ்ட் லெவல் தான் சொன்னேன்.
யார் சொல்ல போறா? சொல்ல போறாரு. கேமராவை மாத்துங்க.
மலர் பூ பூக்கள் பூக்கும்
பூ பூவா
பனியனு
பிரா
உனக்குள்ள சட்டை ஏன் டிஷர்ட்டு? ஏன் டிஷர்ட்?
மனசு
ஊதா பூ 300 ரூபா, 150 ரூபா டிஷர்ட்டு.
டான்ஸ்.
பூவை யோசிக்கணுமா? பூ தான், வேற ஏதாவது ஐடியா சொல்லு. மணி மணி 3 மணி இருக்கும் இப்போ.
யாரு ஏதோ மனசு தப்பா சொல்லி.
ஏழை பெண்கள் ஞாயிறத்தாண்டி மலை ஐயப்பன் தட்டி காக்கா குத்தி கடல் எட்டி
நம்மளாம் ஒரே டீம் மண்ணா கட்டியா.
இப்ப சொல்லி தொலை.
5 minutes later.
அவன் தானே சொல்ல போறான் நிக்க.
நீங்க உட்காருங்க, எதுக்கு உட்காரு?
வேற மாதிரி இருக்குன்னு இன்னும் எப்படி பிடிக்க வர
Time start, time end now, end now.
யோசிங்க.
10 9
9.
இருடா.
வேணாம்.
8 6
ஆஹா, அடுத்து தோத்துட்டோமா?
சரி ரைட்டு, ஜோத்துருவோம்.
5 4 3 2 1.
தோத்துட்டேன்னு ஒத்துக்கோங்க ரெண்டு பேரும். 2 1, time up.
Time up. தோத்து விட்டாய்.
எங்கே செல்கிறேன் நான்?
அசிங்கப்பட்டால் ஆட்டோக்காரன்.
என்ன படம்?
என்ன பண்றது?
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுக்காக நீங்க அழுவக்கூடாது.
புது அர்த்தங்கள் இதை சொல்ல முடியல.
புது புது அதுக்கே சட்டை இருக்கு காமிக்க மடப்பைய
அவர் இப்படி காமிச்சதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த டிஷர்ட் எப்ப எடுத்ததுன்னா புதுசு.
பைத்தியக்கார பைய, பைத்தியக்கார பையல
சரி ரைட், இப்போ நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
பூ பூ பூன்னு
எங்க டீம்ல
வெடிக்குதா தெரிக்குதா?
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
அந்த படம்லாம் சொல்ல முடியாது.
அதைத்தான் சொல்லணும்.
ரெண்டு.
இல்ல 2 கை சிம்பு மாணவி.
இல்லையா? எத்தனை வார்த்தை? எத்தனை? ஒரு நிமிஷம்.
ஏ ஒரு சிறிய மூலையில இருந்து பேசிட்டியா?
எத்தனை எத்தனை வார்த்தையா? எத்தனை வார்த்தை? ரெண்டு வார்த்தையா? ஒரு வார்த்தை?
அப்படின்னு சொல்லக்கூடாது.
அதான் நான் எப்படி கேட்கணும், டபுள் வேடா இல்ல ஒரே சிங்கிள் வேடா?
அதெல்லாம் உண்டு உண்டு.
டபுள் வேடா.
ஒத்த வேர்டு.
சிங்கிள். ஆ ஆ ஓகே. ஆ
புது படமா பழைய படமா? இப்போ ரீசெண்டாக வந்தது.
நார்மல். ஆ
பழைய படமா? ரொம்ப பழைய படம் இல்லை, இப்போ இல்லை, நடுவில்.
அப்போ இல்ல, இப்போ நடுவுல உள்ளது. ஆ ஓகே. ஆ ஹீரோ
ஹீரோ ஹீரோ ஹீரோ ஹீரோ எந்த இருக்கும்?
அப்படியே
சட்டையில
கடவுளா?
ஆனந்தம் ஏசப்பா.
கடவுள், இறைவன், ஆண்டவர், ஆண்டவர்,
ஆண்டவர்
ஐயோ
ஆண்டவர், ஆண்டவன் கட்டளையா?
எங்கே செல்கிறேன் நான்? நான் நீங்கள் எங்கள் டீம் தான் நான். ஐயா அங்குச்சாமி
ஆண்டவர் வார்த்தை உண்மை.
ஆண்டவர் ஆண்டவர் கமலஹாசன் கமலஹாசன்.
ஆண்டவர் எழுத்து உண்டா?
ஆ கமலஹாசன்.
கமலஹாசன் படம் தசாவதாரமா?
சரி ரைட்டு. ஆ
எப்படின்னா ரெண்டு
விக்ரம்
we we Vishwaroopam.
யாருன்னு தெரியுங்களா? இவர் யாருன்னு எங்கள் டீமில் இருந்து எங்கள்
என்கிட்ட முதல்ல சொல்லி தொலைஞ்சிருக்கலாம்ல.
டீம்ல இருந்துட்டே, எங்க டீம்ல இருந்துட்டே இவர் வந்து ஆண்டவன் விஸ்வரூபம் படம் விக்ரம் படம்ட்டாரு. என்னத்த சொல்ல, பழமழக்கிற பகலானி இவரு கேட்காரு.
அனல் அடிக்கிற தகவானிங்கிறாரு.
என்னது?
பைக்கு
இவர் இவர் எடுக்கியா?
1 2 3 3 அஜித் படம் புரியல, சாரி.
நல்லா அங்கிட்டு போயிடுக்கியா? மானம் மானம்
பைக்கு
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது.
2 3 சிக்னலு
சிக்னல் சிக்னலு சொல்லிட்டணும்.
மலை
ஏ நான் கண்டுபிடிச்சேன்.
வாயை திறக்கப்படாது.
மஞ்சள் சிவப்பு மஞ்சள் பச்சை. டக்கு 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 டக்கு.
மன்னிச்சிருக்க, மன்னிச்சிருக்க. எவன் நாங்க ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கோம்.
Hello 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 hello.
ஆஹா ஆஹா ஆஹா, முடியாது. எந்த படம்னாலும் சொல்லிடுவேன். போதும் போதும், போட்டு போட்டு போட்டோம்.
இல்ல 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 இல்ல
சொன்னது என்னது? போட்டோம் போட்டோம்.
சூர்யா சூர்யா இல்ல ஏதாவது சொல்லிடுவோம்.
சூர்யா
உட்காருங்க போங்க.
நான் சொல்ல மாட்டேன்.
சசிகுமார் ஜெய்.
எங்க டீம்ல உள்ளவங்க
3 3 3 பாயிண்ட். ஏய் கேமரா இவிட இவிட கேமரா இவிட திருப்புவோம்.
கேமரா இங்க காமிங்க, கேமரா இங்க காமிங்க, கேமரா ப்ரோ இங்க காமிங்க ப்ரோ.
ஓ கொண்ட தண்ணி கொண்டு வராம வந்துட்டோம்.
ஒரு நிமிஷம் இருங்க.
3 3 3.
நாங்க 3 பாயிண்ட், அவங்க ஒரே ஒரு பாயிண்ட்.
சரிப்பா சரிப்பா போங்க.
இந்த இப்ப சொல்லுங்க.
நான் டீம்ல கிடையாதா? எல்லாரும் இப்படி கூடி குமிஞ்சு என்ன இங்க பாருங்க எப்படி நிக்காங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. என்ன என்ன ரெண்டு பேரும் என்ன செய்றீங்க? என்ன?
வானவிலே வானவிலே வந்தது இங்கு எப்போது? அவட வானவில் நண்பர்கள்.
யார் நீங்களா?
ஏன்னா நாம தான் டீமு.
டீம்
கரெக்டா கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா வாய் பேசிடுவேன்.
ஆ ரெடி.
தலையில் நின்னால் முடியாது மக்களே.
வா என்ன வா ஊ வாய் ஊ.
பார்த்துக்கிட்டே இருங்க.
ஏ ஒரு நிமிஷம் அவர் பாத்து
எம்மா என்ன மூஞ்சி ஏலா ஏலே எம்மா மெதுவா பண்ற ராசா நல்லா இருப்ப.
வாயை திறக்கப்படாது ரபு, வாயை திறக்கப்படவே படாது. ஐயோ
நல்லா
விண்ணை தாண்டி வருவாயா?
மைக்
தாண்டி தாண்டி
கால்ல வந்து கால்ல சொல்லக்கூடாது.
என்ன வாய்
வாய் சொல்றாரு, வாய் அசிக்காது.
தாண்டி உண்டா? சரி ஹீரோ ஹீரோ ஹீரோட ஆக்ஷன்,
ஹீரோ வந்தா வாயை திறக்கப்படாது,
ஹீரோட ஆக்ஷன் பண்ணு. சிம்பு விக்ரம் விக்ரம்
விக்ரம்.
மேல ஓடக்கூடாது, வாயை திறக்கும்.
தாண்டவம்.
நாங்க ரெண்டு ரெண்டு பண்ண வண்டி.
யார் வாரியா? யார் வாரியா? யார் வாரியா?
சூர்யா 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 சூர்யா
வா.
சூர்யா இல்ல கோபி.
யாரு பானை?
ஈ ஆளு நேம், ஈ ஆளு நேம் கோபி ஆளு.
வாங்க இப்ப 7 பானை வா.
ஏழு போன
சூர்யா கொஞ்சம் கீழே போய் தள்ளி.
இதெல்லாம் பழமே
ஐயம்மா
அதெல்லாம் எவ்வளவு ஃபேமஸான படம்.
12 மணிக்கு ஆச்சு, 13 நம்பர் ஆச்சு, ஏ 12 11 நம்பர் ஆச்சு.
ஐயோ
வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
வானவில்லே வானவில்லே வந்தது இங்கு எப்போ?
சொல்லு. இப்ப குத்து. அப்படி என்ன கூடாது, என்ன கூடாது.
எழுத்து இல்ல, வார்த்தைகள் வார்த்தைகள்.
10 எண்ணுறதுக்குள்ள கொஞ்சம் லைட்டா தள்ளி.
ஏங்கப்பா ஓத்தேடி ஓத்தே அடி பாத இல்ல.
இருங்க, என்னதுயா?
10 என்ன என்ன
என்ன என்ன என்ன?
எண்ணம் போல் வாழ்க்கை.
ஓ, அதான் அதான்.
ஹீரோ யாரு?
ஹீரோ சொல்லுங்க.
பழைய படமா?
ஏ, நல்லா ஆடுதாரியா அவரு.
பொம்பளையா? ஹீரோயினா?
அங்கே இருக்கையா?
ஹீரோயினு நீங்கள் சூப்பர் ஸ்டாரா?
நீயும் நானும்.
சசிகுமாரா?
நீயும் நானும் காதல்.
சூர்யாவா?
கற்பனை.
சூர்யா படமா? சூர்யா படம் பொம்பளை வேஷம் போட்டுருக்காரோ?
அதே தான், அதான் கரெக்டா கண்டுபிடிச்சாங்க.
சூர்யா போங்க.
எண்ணம் அப்படின்னு ஏதோ சோதிகா.
சூர்யா படம். சூர்யா விஜய் அதை இப்படி சொல்ல வேண்டிய சூர்யா கல்யாணம் பண்ணிருக்காரு.
சோதிகா நடிச்ச படம். 26 வயதினிலே.
ஏதோ இந்த வீடியோ மொக்கையா இருக்குமா எனக்கு தெரியல. எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க. என்ன மன்னிச்சு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க. இந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா
எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க.
எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். சரவணாஸ் காட்டேஜ்னு ஒன்று இருக்கு, கான்டாக்ட் பண்ணுங்க. சரி, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாருக்கும் பாய்
மக்களே.
பாய் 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 பாய்.
பாய்.
ஆடியில செய்தி சொல்லி ஆடி ஆடி ஓடி வந்த கோபியரு அவருதான். நண்பா ஓ நண்பா.
2000 years later. நீங்க அதை பாத்தீங்களா?